இப்போ நீங்க மூச்சு விடுற சத்தம் உங்களுக்கு கேக்குதா? அந்த சத்தத்துக்குள்ளேயே ஒரு பழைய வலி ஒளிஞ்சிருக்கு. அந்த வலிய நீங்க மறைக்க முயற்சிச்சிருக்கலாம். ஆனா அது இன்னும் உங்களோட உள்ளுக்குள்ள அமைதியா பேசிக்கிட்டே இருக்கு. இப்போ இந்த நொடி மட்டும் உங்களை நீங்களே கேளுங்க. நான் உண்மையா என்ன விரும்புறேன்? இந்த கேள்வி உள்ளுக்குள்ள ஒரு கதவை திறக்குது. அந்த கதவுக்கு பின்னாடி நீங்க தான் இருக்கீங்க. நீங்க அன்பு கொடுத்த இடத்துல திரும்ப அன்பு கிடைக்கல. நீங்க புரிந்து கொண்ட இடத்துல உங்களை புரிஞ்சுக்க யாரும் முயற்சிக்கல. இரவு அமைதியா இருக்கும் நேரத்துல மனசு மட்டும் சத்தம் போட ஆரம்பிக்கும். நான் போதுமானவனா? என்னில என்ன குறை? எல்லாருக்கும் கிடைக்கிறது எனக்கு மட்டும் ஏன் இல்ல? இந்த கேள்விகள் மழை மாதிரி விழுந்து உள்ளுக்குள்ள நனைச்சிருக்கு. அந்த நனைவு இன்னும் காயல. நீங்க சிரிச்சாலும் உள்ளுக்குள்ள ஒரு சின்ன கனத்த தனிமை ஒட்டிக்கிட்டே இருக்கு. அதை யாருக்கும் காட்டல, ஆனா உங்களுக்கு தெரியும். இப்போ கவனமா கேளுங்க. உங்களுக்கு தேவைப்படுற அன்பு வெளியில இல்ல. உங்களுக்கு தேவைப்படுற மதிப்பு யாரோ தரவேண்டியதில்ல. நீங்க ஓடிக்கிட்டே இருந்தீங்க, யாராவது உங்கள கவனிப்பாங்கன்னு. ஆனா உண்மை என்னன்னா, உங்கள நீங்க கவனிக்க ஆரம்பிச்ச நொடி உலகம் உங்கள கவனிக்க ஆரம்பிக்கும். அன்பு ஒரு தேடல் இல்ல, அது ஒரு நிலை. நீங்க அந்த நிலைக்குள் நுழைந்தா அன்பு உங்கள தேடி வரும். உங்க மனசு ஒரு அமைதியான கண்ணாடி மாதிரி. அந்த கண்ணாடியில நீங்க என்ன உணர்ச்சியை வைத்திருக்கீங்களோ அதேதான் உலகம் திரும்ப காட்டும். நீங்க உள்ளுக்குள்ள குறை உணர்ச்சியை வைத்திருந்தா வெளியில குறைபாடுகளே வரும். நீங்க உள்ளுக்குள்ள மதிப்பை உணர்ந்தா வெளியில மதிப்பு ஓடி வரும். இது மந்திரமில்ல, இது இயற்கை ஒழுங்கு. மண்ணுல விதை போடுறப்போ நீங்க கத்தி கேட்க மாட்டீங்க. அமைதியா தண்ணி ஊற்றி காத்திருப்பீங்க. அதே மாதிரிதான் உங்களோட உள்ளுலகமும். இப்போ நீங்க உங்களுக்குள்ள என்ன விதைக்கிறீங்க? பயம் அல்லது நம்பிக்கை? நான் போதுமானவன். நான் இப்போதே முழுமை. என்னை நான் உணர்ந்த நொடி உலகம் என்னை உணருது. என் அமைதி, என் அழகு, என் உணர்வு, என் சக்தி. நான் ஓட வேண்டியதில்லை. எனக்கானது என்ன தேடி வரும். நான் தள்ளி நிற்கும் இடத்துல வெறுமை இருக்கு. நான் நின்று நிறைஞ்ச இடத்துல அதிர்வு இருக்கு.
இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
நீங்க ஒருத்தர உங்களோட வாழ்க்கைக்குள் இழுக்கணும்னா முதல்ல உங்களை நீங்க உங்களோட வாழ்க்கைக்குள் முழுசா கொண்டு வரணும். நீங்க உங்களை விட்டுட்டு யாரையோ தேடுற வரைக்கும் அந்த தேடல் முடியாது. ஆனா நீங்க உங்களோட மூச்சையும் மனசையும் மதிக்க ஆரம்பிச்சா அந்த நிமிஷத்துல உங்களோட அலை மாறும். அந்த அலை உங்களோட வார்த்தையில இல்ல, உங்களோட மௌனத்துல இருக்கும். இப்போ கண்களை சற்று மூடுங்க. ஒரு மென்மையான வெளிச்சம் உங்களோட மார்புக்குள்ள பரவி வருது. அது சூடாக இல்ல, குளிராகவும் இல்ல, அது பாதுகாப்பு. அந்த வெளிச்சம் உங்களுக்குள்ள சொல்றது, நீ இங்க இருக்கிறதுக்கே போதுமான காரணம் இருக்குது. அந்த வெளிச்சம் உங்களோட பழைய பயங்களை மெல்ல கரைக்குது. உங்களுக்கு பிடிச்ச சத்தம் போல அமைதியா கரைக்குது. நீங்க இப்போ குறைவா இல்ல, காத்திருக்கிற நிலையில இல்ல. நீங்க இப்பவே ஈர்ப்பு. என்ன தேவைப்படுதோ அது என்ன தேடி வருது. நான் நம்பிக்கையின் மனம், அது எல்லாருக்கும் தெரியுது. என் அமைதி என் அடையாளம். என் இருப்பு ஒரு அழைப்பு. இந்த உரை முடிஞ்சதும் உலகம் உடனே மாறும் அப்படின்னு இல்ல. ஆனா நீங்க உங்கள பார்க்கிற பார்வை இப்போ மாறிடும். அந்த பார்வை அதிக சக்தி வாய்ந்தது. இன்னைக்கு இரவு நீங்க தூங்குறப்போ உங்களோட மனசு இந்த வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் சொல்வது போல இருக்கும். அது நல்ல அறிகுறி. ஏன்னா உங்களோட உள்ளுலகம் புதிய ஒழுங்குக்கு நுழைய ஆரம்பிச்சிருக்கு. நீங்க உங்களை முழுமையா உணர்ந்த நொடி உலகம் உங்களை தேடி வரும். இந்த உரை ஒரு முறை கேட்டா போதாது, ஒவ்வொரு முறை கேட்டாலும் புது அர்த்தம் திறக்கும். அமைதியா இருங்க. உள்ளுக்குள்ள நடக்கிற மாற்றத்தை நம்புங்க.